சரி, நான் வேணுமா உன் தங்கச்சி வேணுமா?
உன்னெல்லாம் போய் ஒரு அண்ணன் நினைச்சேன் பாரு. ச்சீ, நீ இவ்வளவு கேவலமா இருப்ப நான் நினைச்சு கூட பார்க்கல. சரி விடு, நீங்க தானே ஆசைப்பட்டீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நானும் என் தங்கச்சும் சக்திக்கிட்ட அவ்வளோ கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சினோம். அதுக்கப்புறம் எவ்வளோ ஃபோன் போட்டோம், எடுக்கவே இல்லை. சந்தியா மேலே தப்பு இருக்குது, ஆனால் அது சாரி கேட்டோம், சக்தி வந்து அதை அக்செப்ட் பண்ணாமல் ரொம்ப கஷ்டப்படுத்திச்சு. என்னையும் கஷ்டப்படுத்திச்சு, சந்தியாவும் கஷ்டப்படுத்திச்சு. அதோட நானும் வந்து என்ன பண்ணேன், மறுநாள் கால் பண்ணேன். சரி சமாதானம் ஆகிடும் அப்படின்ட்டு கால் பண்ணேன், கால் எடுக்கவே இல்லை. அன்றைக்கி நைட்டும் கால் பண்ணுறேன், கால் எடுக்கவே இல்லை. இப்படிலாம் அது பண்ணவே பண்ணாது, ரொம்ப பண்ணிச்சு. இந்த வாட்டி நான் என்ன பண்ணிட்டேன், சரி இவ்வளோலாம் நம்ம பேசிட்டோம், இதுக்கு மேலே பேச வேணாம், அது இஷ்டப்படியே கால் பண்ணா பண்ணிட்டோம், இல்லைனா விட்டுடலாம் அப்படின்னு நானும் விட்டுட்டேன். இப்போ நைட் ஆயிடுச்சு. ஒரு ஈவினிங்காக திருப்பி கால் பண்ணி, ஓ நான் பேசலாம் நீ விட்டுருவியா அப்படின்னு ஒரு மாதிரி பேசிச்சு. தெரிஞ்சிச்சு, ஆ பேச வருது நம்ம கிட்ட அப்படின்ட்டு. அதுக்கப்புறமேட்டா அந்த கதையே சொல்லுது, ஃபோன் உடச்சிட்டேன், ஃபோன் உடஞ்சிச்சு, என்கிட்ட ஃபோன் இல்லை, இது எங்கள் அம்மா ஃபோன்லாம் சிம்மா போட்டிருக்கேன், அதனால தான் நான் உனக்கு கால் பண்ணல, இல்லைன்னா நான் அன்றைக்கே கால் பண்ணிருப்பேன் அப்படின்னு சொல்லிச்சு. சரி சக்தி, சாரி சக்தின்னு இந்த பிரச்சனை நான் தேவையில்லாம சொல்லிட்டேன். சரி சாரி, என் தங்கச்சி பண்ண தப்பு தான் அப்படின்னு தேவையில்லாம நானே வளர்த்தேன். பார்த்தா திருப்பி அந்த மாதிரி ஏறிக்கிச்சு. வைக்கிறேன், நான் வரமாட்டேன், உங்ககிட்ட இனிமேல் பேச மாட்டேன், நான் வைக்கிறேன் அப்படின்ட்டு கட் பண்ணுறோமா. ஐயோ ஏன்டா அதை ஞாபகப்படுத்தணும் அப்படின்னு எனக்கு தோணிச்சு. சரி என்ன பண்ண, திருப்பி நானே கால் பண்ணிட்டு சாரி சக்தி வா, இனிமேல் நாங்கள் அப்படி நடந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சினேன். இப்போதான் அது சொல்லியிருக்கு, சரி நான் வரேன், அதுக்குள்ளே நம்ம பேசி வச்சுலாம் என்ட்ரன்ஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் பேசுகிறேன் உங்ககிட்ட. காலிங் பெல் சவுண்ட் கேக்குதுல, வந்துச்சு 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 தான் சக்தி வந்துச்சு. வா வா மேல வா, நான் வரவா, நீ வா, வரேன். சக்தியை கூட்டிட்டு வரேன், கூட்டிட்டு வந்து பேச போறேன். இதோட எங்க சண்டை எல்லாம் முடிஞ்சு ஒன்னா வீடியோ பண்றோம். அப்படியே கூட்டிட்டு வரேன்.
வரேன் தானே, கையெடு.
ஏய் கையை கூட பிடிக்கக்கூடாதா?
எது கையை புடிச்சு வலிக்கிற? நடந்து தானே வராங்க.
கீழே நின்று காலிங் பெல் அவ்வளோ நேரம் அச்சுன்னு இருக்கியே, நான் ஏதோ லைட்டா கேட்டுச்சு யாரோ அடிக்கிற மாதிரி இருக்குதுன்னு.
நீ கீழே வருவேன்னு காலிங் பெல் அடிச்சேன்.
ஏன் மேலே வர மாட்டியா?
நான் எதுக்கு மேல வரணும்?
இப்ப என்னதான், இப்ப நான் வந்து சண்டையை வந்து முடிக்கிறதுக்கு தான் நான் உன்னை நான் வந்து கூப்பிட்டேன்.
என்னதானா
இவ்வளோ நாள் லவ் பண்ணி ஆறு அஞ்சு நாளா நீ காலே பண்ண வேலை ஞாபகம் இருக்கா?
ஃபோன் இல்லாம எப்படி கால் பண்ணுவாங்க?
சொன்னா தானே தெரியும்.
நான் ஏன் உங்ககிட்ட சொன்னோம்?
என்ன இது
ஒன்றும் இல்லை, விடு.
காட்டு, என்னது காட்டு, என்னது?
ஏய், அன்னைக்கு நான் உனக்கு வாங்கி கொடுத்தேனே, என்னடி மோதிரம் செயின்லாம் இருக்கு, பர்த்டே கொடுத்தேனே அதுவா?
பார்த்தா தரலையா?
ஆமா, இதெல்லாம் ஏன் இப்ப எடுத்துட்டு வந்த?
உன்கிட்ட தரத்துக்காக தான்.
புரியல.
உன்கிட்ட தரத்துக்காக தான்.
ஏய் லூசி, இதெல்லாம் நான் ஊனு குத்தது, ஞாபகார்த்தமா வச்சுக்கோ, தொலைச்சிட கழிச்சிட போற.
நீயே வேணான்ற, உன் பொருள் எதுக்கு எனக்கு?
நீ சொல்றது எனக்கு உண்மையா புரியல, என்ன சொல்ல வர இப்போ?
தேவையில்லை உன் பொருள் எல்லாம் எனக்கு.
என் பொருள் தேவை இல்லையா?
ஆமா,
ஓ, நான் கொடுத்த பொருளை நீ திருப்பி கொடுக்க வந்திருக்கியா இப்போ?
இவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சுக்கினேன்.
இப்போ நான் சண்டையெல்லாம் முடிச்சிட்டு நீனு நானு சந்தியா எல்லாம் வீடியோ போலான்னு கனவு காணிருந்தா நான் கொடுத்த பொருளை திருப்பி கொடுக்க வந்திருக்க.
நான் சொன்னேன் உன் கூட வீடியோ பண்றேன்னு.
பண்ண மாட்டியா?
நான் ஏன் பண்ணோம்?
லவ் பண்ணலையா?
நான் அதை எப்பயே சொல்லிட்டேனே நான் லவ் பண்ணலன்னு.
ஏய்,
கைய விடு.
என்ன இப்படி பேசிட்டு இருக்க நீனு?
என்ன பேச சொல்ற?
அதுதான் முடிஞ்ச செடி எல்லாமே.
நான் முடிஞ்சிச்சுன்னு போன்ல அன்னைக்கு சொன்னேனா முடிஞ்சிச்சுன்னு சொல்லு.
இப்போ நீ சண்டை போடதான் வந்தியா அப்பனா?
நான் சண்டை போட உன்கிட்ட சண்டை போட நான் யாரு? உன் பொருள் இருந்துச்சு அதை தான் கொடுக்க வந்தேன்.
அப்போ நீ வந்து ஒரு முடிவாதான் நீ இருக்கிற, கரெக்டா?
அப்ப நீ என்ன அசிங்கப்படுத்துனீங்க.
இப்ப நீ என்ன சொல்ல வர இப்போ?
என்ன சொல்ல வரேன்னா பண்ணல.
லவ் பண்ணல. சூப்பர் சக்தி, அஞ்சு வருஷம் லவ் பண்ணி நான் கொடுத்த பொருள் எல்லாத்தையும்
இன்னும் கொஞ்சம் இருக்கு வீட்டுல, அதெல்லாம் என்னால எடுத்துன்னு வர முடியல, அதான் இதை மட்டும் எடுத்துன்னு வந்தேன்.
ஓ பெருசா இருக்குன்னு எடுத்துட்டு வரலையா?
ஆமா, வெயிட்டா இருக்குல்ல.
சூப்பர், செம்ம.
அப்ப நீ பண்ணி அதெல்லாம்,
நான் தான் ஒரு லவ் பண்ற பையன் தப்பு பண்ணாலும் அதை மன்னிக்கிறது தான் இல்ல கரெக்டான லவ்வே.
அப்ப நீ என்ன பண்ணாலும் மன்னிக்கணுமா? நீ யார்கிட்ட வேணாலும் என்ன அசிங்கப்படுத்துவ, நான் உன்னை மன்னிச்சிடணுமா?
அசிங்கப்படுத்தணும்னா அசிங்கப்படுத்தல சரியா?
ம்
என் தங்கச்சி அது சாதாரணமா விஷயமா எடுத்து விட்டுருக்கலாம், இவ்வளோ பெருசாக்குன்னு நினைச்சே பார்க்கல. ஆனா உண்மையா சொல்றேன், நீலாம் இல்ல என்னை லவ் பண்ணது கொடுத்து வச்சிருக்கணும். என்ன மாதிரிலாம் யாரும் உனக்கு கிடைக்க மாட்டாங்க.
ஆமா, உன்ன மாதிரி யாரும் அசிங்கப்படுத்த மாட்டாங்க. அழுவாத, சும்மா தான் சொன்னேன், நான் உன்னதான் லவ் பண்றேன். அழுவாத, சும்மா தானே சொன்னேன்றேன்.
நான் வேணுமா?
ஆமாம், உனக்காக நான் என்ன வேணா செய்வேன்,
என்ன வேணா செய்வியா?
எல்லாமே செய்வேன் உனக்காக. என்ன நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். நீ இல்லாமல் இந்த ஒரு வாரம் எப்படி திரும்ப எனக்கு போச்சு, எவ்வளோ திரும்ப கஷ்டப்பட்டேன் நான்.
சரி, நான் ஒன்று சொல்கிறேன், செய்றியா?
செய்வேன், நீ என்ன சொன்னாலும் செய்வேன். நீ என்னை சாவ சொல்லு, நான் சாவேன்,
சாவெல்லாம் வேணாம், நான் ஒன்று சொல்கிறேன், செய்றியா?
செய்வேன். நீ என்ன நீ சொல்லு, நான் செய்கிறேன்.
சரி, நான் வேணுமா உன் தங்கச்சி வேணுமா?
புரியல,
நான் வேணுமா உன் தங்கச்சி வேணுமா? என்ன இவ்வளோ நேரம் யோசிக்கிற?
நீ சொன்னது எனக்கு உண்மையா புரியல. என்ன கேட்டேன்?
நான் வேணுமா உன் தங்கச்சி வேணுமா?
நீ தான் வேணும்.
நான் தானே வேணும். போய் உன் தங்கச்சி கூப்பிட்டா போ.
ஆமா, எதுக்கு என் தங்கச்சி?
உன் தங்கச்சி முன்னாடி சொல்லு. என்ன இவ்வளோ நேரம் யோசிக்கிற? சரி, வேணான்னா விடு, நீ சொல்லணும்லாம் அவசியம் இல்லை.
என் தங்கச்சி முன்னாடி அது வேணா, நீ தான் வேணும்னு சொல்லணும்.
ஆமா சொல்லணும்.
A few minutes later.
ஏய் பேசிட்டீங்களா? சண்டைலாம் முடிஞ்சிச்சா? சாரி, நான் தான் கேக்குறேன்ல, ஃப்ரெண்டை தானே பேசணும் ஒரு நாள்.
சரி விடு, பரவாயில்ல விடு கைய. சொல்லு,
என்ன சொல்லணும்
என்ன சொல்லணும்னு உனக்கு தெரியாதா?
சொல்லு. என்ன
இப்ப நீ சொல்றியா இல்லை நான் சொல்லவா?
சந்தியா,
ம்
உன்னை விட எனக்கு அதுதான் முக்கியம். சக்தி மட்டும் தான் எனக்கு முக்கியம். நீ எனக்கு தேவையில்லை, நீ பேசாத. இனிமே உனக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. போதுமா?
இன்னும் போதுமா? நீ என்ன கேட்குற?
போதுமா? சொல்ல சொன்னல, போதுமா? சொல்லிட்டேனா?
நீ தானே சொல்ற என்ன?
இனிமேலே இதை பத்தி பேசக்கூடாது. இதோட இந்த சண்டை முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். அதுக்கும் எனக்கும் அந்த சம்மந்தமும் இல்லை, அவ்வளவுதான்.
சரி, அவளை போ சொல்லு,
என்னது
போ சொல்லு.
சந்தியா, நீ போ.
இப்போ அந்த வந்த பொண்ணு அதை முன்னாடி என்ன போக சொல்ற? அவ்வளோ இதுவா போயிட்டேனா நானு? முன்னெல்லாம் போய் ஒரு அண்ணன் நினைச்சேன் பாரு. சி, கோவம் தான் வருது எனக்கு என் மேலேயே. நீ இவ்வளவு கேவலமா இருப்ப நான் நினைச்சு கூட பார்க்கல. நீங்க இன்னுமா இந்த பிரச்சனைய மனசுல வச்சுன்னு இருக்கீங்க? நான் எவ்வளவு சாரி கேட்டேன் உங்ககிட்ட.
அழுவாதனா போன்னு சொன்னானே போன்னு சொன்னல, அழுவே அழுவாது. நான் தான் அழுவணும். உன் மேல பாசம் வச்சதுக்கு நான் தான் அழுவணும்.
நான் என்ன பண்ண அவனை?
ஆ பின்ன அழுவ வைக்கிறீங்களே. நீ ஏன் அழுவுற? நீ எதுக்கு அழுவுற? நீ எல்லாம் அழுவாத. நீ எதுக்கு அழுவுற? ஒரு அண்ணனும் தங்கச்சியும் இப்படி பிரிக்கிறீங்க. சரி விடு, போதுமா? அழுவ வச்சிட்டீங்க போதுமா? இதுதானே ஆசைப்பட்டீங்க? பேசுங்க இப்ப நீ.
டேய் எப்படி நிக்கிற பாத்தியா நீ?